சிவகாமி அவசரமா எழுந்து அந்த முகத்தோட விகாரத்தை இன்னும் அதிகமாக்குச்சு. அஜந்தா சித்திரங்களை பத்தி ஏதாவது தகவல் வந்துச்சா? கண்கள் பரஞ்சோதியையும் கவனிச்சுது. எதுக்காக ஜனங்கள் ஒருத்தர் ஒருத்தர் கொன்னுட்டு சாகணும்? புத்த பிக்ஷுவோட குரலை கேட்டதும் திரும்பி பார்த்த ஆயனர் சீக்கிரமா எந்திரிச்சு போய், வாருங்கள் அடிகளே வாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வாசற்படிக்கு பக்கத்துல போனார். சிவகாமி அவசரமா எழுந்து பக்கத்துல இருந்து தூணை பிடிச்சிட்டு நின்னான். உள்ள வந்த பிக்ஷு நாலா பக்கமும் சுத்தி பார்த்துட்டு, ஆயனரே, நான் போன தடவை வந்து போனதுக்கு அப்புறமா புதுசா சிலைகள் செஞ்சிருக்கீங்களோ அப்படின்னு கேட்டார். ஆமா சுவாமி, அப்புறம் பன்னெண்டு ஹஸ்த வகைகளை அமைச்சிருக்க, இதோ பாருங்க, இந்த சிலைகள் எல்லாம் புதுசு அப்படின்னு சொன்னாரு ஆயனர். பிக்ஷு ஆயனர் கட்டின சிலைகளை கண்ணோட்டமா பார்த்துட்டு தூணை பிடிச்சிட்டு நின்ன சிவகாமியை பார்த்தபடியே, அதோ அந்த தூணுக்கு பக்கத்துல நிக்கிறது சிலைதானோ அப்படின்னு கேட்டாரு. அப்ப புத்த பிக்ஷுவோட கடூரமான முகத்துல தோன்றின புன்னகை அந்த முகத்தோட விகாரத்தை இன்னும் அதிகமாக்குச்சு. ஆயனர் சிரிச்சுட்டே, இல்ல சுவாமி, அவ என்னோட பொண்ணு சிவகாமி. குழந்தையே, இதோ நாகநந்தி அடிகள் வந்திருக்காரு பாரு, பிக்ஷுவுக்கு வந்தனம் செய் அப்படின்னு சொன்னாரு. சிவகாமி அந்த சமயம் நாகநந்திக்கு பின்னால வந்த இளைஞனை கடைக்கண்ணால பார்த்துட்டு இருந்தா. ஆயனர் சொன்னதை கேட்டதும் பிக்ஷுவுக்கு பக்கமா அவ திரும்பி நமஸ்கரிச்சான். பிக்ஷு கூட உள்ள வந்த பரஞ்சோதி அந்த சிற்ப மண்டபத்துல நாலா புறமும் காணப்பட்ட அதிசயங்களை பார்த்த வண்ணம் வாசப்படிக்கு பக்கத்திலேயே பிரமிச்சு போய் நின்னான். அப்படிப்பட்ட அபூர்வ வேலைப்பாடு அமைஞ்ச சிற்பங்களையும் சித்திரங்களையும் அவன் அதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்லை. எடையடைய அவன் ஆயனர், சிவகாமி இவங்களையும் கவனிச்சான். அன்னைக்கு பல்லக்கில் அமர்ந்திருந்தவங்க மத யானையோட கோபத்திலிருந்து தன்னால காப்பாற்றப்பட்டவங்க அவங்கதான் அப்படிங்கிறத அவன் தெரிஞ்சுக்கிட்டான். புத்த பிக்ஷுவை ஆர்வமா வரவேற்று அவர் கூட பேசிட்டே போன ஆயனர் பரஞ்சோதியை கவனிக்கவே இல்லை. அவனை திரும்பி கூட பார்க்கல. ஆனா தூணுக்கு பக்கத்துல நின்று அவரோட மகள் அப்பப்ப தன்னை கடைக்கண்ணால கவனிக்கிறத பரஞ்சோதி தெரிஞ்சுக்கிட்டான். நடனத்துக்குரிய ஆடை ஆபரணங்களை அணிஞ்சு நின்ன சிவகாமியோட நவ யௌவன சௌந்தரியத்தோட ஒளி பரஞ்சோதியோட கண்களை கூச செஞ்சது. கிராமத்துல பிறந்து வளர்ந்தவனும் இயற்கையில சங்கோஜமுடையவனும் தாயை தவிர வேறு பெண்கள் கூட பழகி அறியாதவனுமான பரஞ்சோதியினால சிவகாமியோட முகத்தை ஏறிட்டு பார்க்க முடியல. அதிலும் சிவகாமி தன்னை கவனிக்கிறா அப்படிங்கிறது அவனுக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறமா அவங்க இருந்த பக்கமே திரும்பாம எதிர்ப்புற கூடத்துல காணப்பட்ட சிலைகளை பார்த்தவாறே நின்றுட்டு இருந்தான் பரஞ்சோதி. அந்த சிலைகளோட தோற்றத்திலும் முகபாவத்திலும் ஏதோ ஒரு அதிசயம் இருப்பதா அவனுக்கு தோணுச்சு. அந்த அதிசயம் இன்னதுங்கிறது மின்வெட்ட போல அவனோட உள்ளத்துல உதிச்சுது. ஆ, இந்த சிலைகள் எல்லாம் தூணுக்கு பக்கத்துல நின்று தன்னை கடைக்கண்ணால பார்த்துட்டு இருக்கிற பெண்ணோட பல்வேறு தோற்றங்கள் தான்.
இந்த உண்மையை அவனோட உள்ளம் கண்டதும் சிவகாமி கிட்ட அவனுக்கு தெய்வங்களிடம் உண்டாவது மாதிரியான ஒரு பயபக்தி உண்டாச்சு. சிவகாமி புத்த பிக்ஷுவை நமஸ்கரிச்சப்ப அவரு ஆர்வம் ததும்பிய விழிகளால அவளை விழுங்குபவர் மாதிரி பார்த்துட்டு, புத்த தேவர் அருளால உன்னுடைய கோரிக்கை நிறைவேறட்டும் அம்மா. புத்த பிக்ஷணியாக விரும்புவதா கொஞ்ச நேரத்துக்கு முன்னால நீ தானே சொல்லிட்டு இருந்த அப்படின்னாரு. இந்த ஆசி மொழியானது சிவகாமிக்கு அருவருப்பத்தான் உண்டாக்குச்சு அப்படின்னு அவளோட முகபாவத்திலிருந்தே தெரிஞ்சுது. ஆயனருக்கும் அது பிடிக்கவில்லைங்கிறது அவரோட வார்த்தைகள்ல வெளியாச்சு. அடிகளே, குழந்தை ஏதோ வேடிக்கையா சொல்லிட்டு இருந்தா. நாலு நாளைக்கு முன்னால காஞ்சியில சிவகாமியோட அரங்கேற்றம் நடந்துச்சு. நீங்க தான் அதுக்கு இல்லாம போயிட்டீங்களே அப்படின்னு சொன்னாரு ஆயனர். ஆ, எல்லாம் கேள்விப்பட்டேன். அரங்கேற்றம், அதுக்கு பின்னால நடந்தவை இதெல்லாத்தையும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். உங்களுக்கு பெரிய ஆபத்து வந்துச்சாமே, மத யானையோட கோபத்திலிருந்து தப்பிச்சிங்களாமே அப்படின்னு சொன்னாரு பிக்ஷு. ஆமா சுவாமி, ஏதோ தெய்வத்தோட அருள் இருந்தபடியால தப்பி பிழைச்சோம். சரி, உங்களுக்கு சாவகாசம் தானே, இன்னைக்கு பிக்ஷைய இங்கேயே வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆயனர் பிக்ஷுவுடைய முகத்தை ஏறிட்டு பார்த்தாரு. ஆஹா, எனக்கு சாவகாசம்தான். இன்னைக்கு உங்களோட வீட்லேயே பிக்ஷைன்னு நினச்சிட்டு தான் வந்தேன். உங்களுக்கு அதிக சிரமம் இல்லைனா அப்படின்னு பிக்ஷு சொல்றதுக்குள்ள, அடடா சிரமமா, என்னுடைய பாக்கியம் அப்படின்னு சொன்னாரு ஆயனர். முற்றத்தில் கிடந்த ரெண்டு பெரிய கற்கள்ல ரெண்டு பேரும் எதிரெதிராக அமர்ந்தாங்க. அம்மா சிவகாமி, நீயும் உட்காரலாமே. அடிகளுக்கு கலைகள்ல அபார பிரேமை தெரியுமோ இல்லையோ அப்படின்னு சொன்னாரு ஆயனர். அதுக்கப்புறமா அவர் பிக்ஷுவை பார்த்து கொஞ்சம் மெதுவான குரல்ல, அடிகளே, அஜந்தா சித்திரங்களை பற்றி ஏதாவது தகவல் வந்துச்சா அப்படின்னு கேட்டார். அப்ப அவரோட முகத்துல அளவிடக்கூடாத ஆர்வம் தோன்றுச்சு. ஆயனர் உட்கார சொல்லியும் சிவகாமி உட்காரல, தூணை பிடிச்சிட்டே தான் நின்னா. அவளோட கவனம் இவங்களுடைய பேச்சில் இருந்த போதிலும் இடையிடையே கண்கள் பரஞ்சோதியையும் கவனிச்சுது. புத்த பிக்ஷு ஆயனருடைய கேள்விகளுக்கு மறுமொழி சொல்லாம, ஆயனரே, தெய்வத்தோட சிருஷ்டியை காட்டிலும் உங்களோட சிருஷ்டியே மேல்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொன்னாரு. சுவாமி அப்படின்னு ஆயனர் மறுமொழி சொல்ல ஆரம்பிச்சப்ப பிக்ஷு அதுக்கு இடம் கொடுக்காம தொடர்ந்து சொன்னாரு. நான் முகஸ்துதி செய்யல ஆயனரே, உண்மையத்தான் சொல்லறேன். தெய்வத்தோட சிருஷ்டி அழிஞ்சு போகக்கூடியது. இந்த மனித உடம்புக்கு நூறு வயதுக்கு மேல கிடையாது. நரை திரை மூப்பு துன்பங்கள் இதெல்லாம் மனித தேகத்துக்கு உண்டு. ஆனா நீங்க அமைச்சிருக்கீங்களே இந்த அற்புதமான சிலைகள், இதுக்கு அழிவே இல்லை. நரை திரை மூப்பு துன்பம் இந்த சிலைகளை அணுகாது இல்லையா? கல்லால் அமைஞ்ச இந்த சிலைகள்ல விளங்குற ஜீவக்கலை ஆயிரம் ஆயிரம் வருஷங்கள் ஆன போதிலும் மங்காம பிரகாசிக்கும் இல்லையா? உங்களுடைய சிருஷ்டி தெய்வ சிருஷ்டியை காட்டிலும் மேல்ங்கிறதுல சந்தேகம் என்ன அப்படின்னு சொன்னாரு. இதையெல்லாம் கேட்ட ஆயன சிற்பியோட முகத்துல கலை ஞானத்தோட கர்வம் தாண்டவமாடுச்சு. அடிகளே, நீங்க சொல்லுற பெருமையெல்லாம் சிவகாமிக்கே சேரும்.
நடனக்கலையில அவ இவ்வளவு அற்புதமா தேர்ச்சி அடையலைன்னா இந்த சிலை வடிவங்களை நான் எப்படி அமைச்சிருக்க முடியும்? ஆஹா, குழந்தையோட அரங்கேற்றத்துக்கு நீங்க இல்லாம போயிட்டீங்களே. ருத்ராச்சாரியாரே பிரமிச்சு ஸ்தம்பிச்சு நின்னுட்டாரு. அன்னைக்கு ரெண்டு பேர் இல்லாததால எனக்கு வருத்தம். நீங்களும் இல்லை, நாவுக்கரசர் பெருமானும் இல்லை அப்படின்னு சொன்னாரு ஆயனர். ஆமா ஆமா ஆயனரே, நாவுக்கரசர் சிவகாமியோட அரங்கேற்றத்தப்ப இருந்திருந்தா ரொம்பவும் குதூகலம் அடைஞ்சிருப்பாரு. முக்கியமா சக்கரவர்த்தியோட மத்த விலாசத்திலிருந்து எடுத்து அபிநயம் செஞ்ச கட்டத்தையும் ரொம்பவும் ரசிச்சிருப்பாரு நாவுக்கரசர். மதுபானம் செஞ்ச புத்த பிக்ஷுவும் காபாலிகனும் சண்டையிட்ட இடம் ரொம்ப நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு பிக்ஷு சொன்னாரு. ஆயனரோட முகம் கொஞ்சம் சுருங்குச்சு. சுவாமி, ஹாஸ்ய ரசத்தை காட்டுறதுக்காக அந்த விஷயத்தை சிவகாமி எடுத்துட்டா. மற்றபடி அவளுக்கு மகான்களான புத்த பிக்ஷுக்களை பரிகாசிக்கிற எண்ணம் கொஞ்சமும் இல்லைன்னு சொன்னாரு. மகா ரசிகரும் சகல கலைகளிலும் வல்லவருமான மகேந்திரவர்ம சக்கரவர்த்தி ஜைனரா இருந்தப்ப மத்த விலாசம்ங்கிற ஹாஸ்ய நாடகத்தை இயற்றியிருந்தார். அதுல காபாலிகர்களும் புத்த பிக்ஷுகளும் பெரும் கேலிக்கு உள்ளாக்கப்பட்டிருந்தாங்க. அந்த நாடகத்துல ஒரு பகுதியை சிவகாமி அபிநயத்துக்கு விஷயமா எடுத்துக்கொண்டிருந்தா. அதை குறிச்சுதான் மேற்கண்ட பேச்சு நடந்துச்சு. அதுக்கப்புறம் பிக்ஷு சொன்னாரு, வாஸ்தவந்தா, ஹாஸ்ய ரசத்தை அபிநயத்துக்காட்ட ரொம்பவும் பொருத்தமான சம்பவம். காபாலிகன் புத்த பிக்ஷுவோட தலை குடுமியை பிடிக்கலான்னு நினைச்சு மொட்டை தலையை தடவி விட்டு கீழே விழுற கட்டத்துல ஹாஸ்ய ரசம் ததும்பி இருக்கும். ஆனா சபையோர் சிரிச்சு முடியறதுக்குள்ள ஏதோ யுத்தத்தை பத்தின செய்தி வந்து சக்கரவர்த்தி எழுந்து போயிட்டாராமே, சபையும் கலைஞ்சிருச்சாமே அப்படின்னு சொன்னாரு. ஆமா ஆமா, அதுதான் கொஞ்சம் மனக்கலக்கத்தை கொடுத்துச்சு. அதனாலேயே சிவகாமி கூட நாலு நாளா உற்சாகம் இல்லாம இருந்தா. அரங்கேற்றத்துக்கு அப்புறமா இன்னைக்கு தான் மறுபடியும் காலில் சதங்க கட்டிட்டா. அடிகளே, யுத்தம் எதுக்காக வருது? எதுக்காக ஜனங்கள் ஒருத்தர் ஒருத்தர் கொன்னுட்டு சாகணும் அப்படின்னு கேட்டாரு ஆயனர். ஆயனரே, அந்த கேள்வியை ஏழை பிக்ஷுவான என்கிட்ட கேட்டு என்ன பிரயோஜனம்? உலகத்தில் இருக்கிற திரிபுவன சக்கரவர்த்திகளையும் குமார சக்கரவர்த்திகளையும் மகாராஜாக்களையும் யுவராஜாக்களையும் சிற்றரசர்களையும் படைத்தலைவர்களையும் தான் கேட்கணும். கொலையும் கொடூரமும் நிறைஞ்ச இந்த உலகத்துல புத்த பகவான் அவதரிச்சு அன்பு மதத்தை பரப்புனாரு. அதுக்காக பிக்ஷுக்களோட சங்கத்தையும் ஸ்தாபிச்சாரு. அந்த புத்த பிக்ஷுக்களை ராஜசபைகள்ல பரிகசித்து சிரிக்கிற காலம் இது. யுத்தம் ஏன் வருதுன்னு என்ன கேட்டு என்ன பயன்னு சொன்னாரு பிக்ஷு. அந்த பொல்லாத புத்த பிக்ஷு கிட்ட பேச்சு யுத்தத்துல அகப்பட்டுட்டு தன்னோட தந்தை திணறுவதை சிவகாமி தெரிஞ்சுக்கிட்டா. அவளோட கண்கள்ல கோபக்கனல் வீசுச்சு. அவ சொன்னா, அப்பா, புத்த பகவான் அன்பு மதத்தையும் அகிம்சா தர்மத்தையும் உபதேசிச்சதெல்லாம் உண்மைதான். ஆனா இந்த காலத்துல அந்த புத்த பகவானோட பேரை சொல்லிட்டு போலி பிக்ஷுக்கள் தோன்றி மக்களை வஞ்சித்து ஏமாத்தி வராங்க. அதனாலதான் யுத்தம் முதலான விபரீதங்கள் வருதுன்னு சொன்னான்.
ஆயனருக்கு இது என்னடா வம்பு அப்படின்னு தோணுச்சு. அங்கிருந்து சிவகாமியை எப்படியாச்சும் அனுப்பிடணும் அப்படின்னு நினச்சி அவளை இரக்கமாக பார்த்து, குழந்தையே சிவகாமி, நீ வேணும்னா உள்ள அத்தை கிட்ட போய் அப்படின்னு ஏதோ சொல்ல ஆரம்பிச்சாரு. அதுக்குள்ள நாகநந்தி, ஆயனரே, நான் தோத்து போயிட்டேன், சிவகாமி ரொம்பவும் புத்திசாலி, அவ சொன்னதெல்லாம் உண்மை இருக்குது அப்படின்னு சொன்னாரு. அவரோட கடூர முகத்துல மறுபடியும் ஒரு கண நேரம் விசித்திரமான புன்னகை காணப்பட்டுச்சு. பேச்ச வேற வழியில திருப்பியாகணும் அப்படின்னு நினைச்ச ஆயனர் சுத்தியும் முத்தியும் பார்த்தாரு. அப்ப அவரோட பார்வை அந்த மண்டபத்தோட இன்னொரு பக்கத்துல சிலைகளையும் சித்திரங்களையும் பார்த்துட்டு நின்ன பரஞ்சோதி மேல விழுந்துச்சு. சுவாமி, அந்த பிள்ளை யாரு? உங்களோட சீடனா அப்படின்னு கேட்டாரு ஆயனர். இத்தோடு பதிமூன்றாவது அத்தியாயம் நிறைவடைஞ்சிருச்சு. இதோட தொடர்ச்சியை பதினாலாவது அத்தியாயத்தில் நம்ம பார்க்கலாம். அடுத்த அத்தியாயத்தோடு வந்து நான் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன்.